சந்திரனில் வாழ்க்கை சாத்தியமா என்று எப்போதும் கேள்வி கேட்டு வந்திருக்கின்றோம். ஆனால் இன்று சீன விஞ்ஞானிகள் ஒரு பெரிய முன்னேற்றத்தை செய்திருக்கிறார்கள். சந்திரனில் இருந்து நீரை உருவாக்கி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனாவின் சிங் ஃபை பனி சந்திர மண்ணை பூமிக்கு கொண்டு வந்தது. அந்த மாதிரிகளை விஞ்ஞானிகள் சோதனைக்கு போட்டார்கள். சுமார் ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸில் வெப்பம் கொடுக்கும்போது மண்ணில் இருந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜனோடு சேர்ந்து நீராவியாக உருக ஆரம்பித்து விட்டது. அதனை சேகரித்து பரிசோதித்து பார்க்கும்போது சந்திர மண்ணிலிருந்து உண்மையிலேயே நீர் உருவாகும் என்று உறுதியாகிவிட்டது. சந்திர மண் வெறும் தூசு இல்லை, அங்கேயே மனித வாழ்க்கையை வாழுவதற்கான அடிப்படை அம்சங்கள் இருக்கின்றது என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது.